இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த சோழமண்டலம் ஃபைனான்ஸு, ஹவுசிங் ஃபைனான்ஸு தொடர்ந்து நடந்து வரும் ஒரு பெரிய அநீதி, அநியாயம், அட்டூழியம். இதை எதை வேணால் செலக்ட் பண்ணிங்க. ஏன்னா அவங்க பண்ணுறது வந்து ஹவுசிங் ஃபினான்ஸுன்ற பேரில் ஒரு மாஃபியாவே வச்சு நடத்துகிறாங்க. எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த முருகப்பா குரூப்ஸ் கீழே வர இந்த சோழமண்டலம் ஃபைனான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சோழமண்டலம் டிபிஎஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சு வந்து லோன்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டிபிஎஸ் தனியாக போயிடுச்சு, சோழமண்டலம் தனியாக போயிடுச்சு. இப்போ சோழமண்டலம் பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பா குரூப் கீழே வருது. அவங்க தான் வந்து இந்த சோழமண்டலத்தை நடத்துகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டியில் தாங்க ஹெட் ஆஃபீஸு. இந்த கிண்டியில் கிரஸ்ட்டு சோழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங்கே இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹவுசிங் ஃபினான்ஸோட ஹெட் ஆஃபீஸே அங்கே தான். அங்கேருந்து தான் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க, எல்லா லோனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஹவுசிங் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க, டாப் அப் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அது மேலே பிஸ்னஸ் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் இவங்க பண்ணுற அராஜகத்தோட உச்சக்கட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கிற இடங்களை கைப்பற்றுவது. இதுதான் அவங்களோட மெயின் இன்டென்ஷனாக இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க லோன் கொடுக்குறாங்க, ஒரு ஹவுசிங் ஃபினான்ஸு கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முக்கியமாக டார்கெட் பண்ணுறது இந்த தமிழ்நாட்டில் அவுட் சைடில், அதாவது அர்பன், அது வெளியில் இருக்கக்கூடிய ஊரக அந்த இடங்களை தான். அது விவசாய இடங்களும் இல்லை அதை சார்ந்த கட்டியிருக்கக்கூடிய பில்டிங்கள் தான் அவங்க கண்ணில் படுது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா பண தேவை இருக்குது, ஆனால் வீட்டை வச்சு அடமானம் வாங்கினா மீட்டிடலாம் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து அவங்க ஹவுசிங் லோன் கையெழுத்து போடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாரையுமே கையெழுத்து போட வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் பேர் மேலே டாக்குமெண்ட் இருக்குது, அந்த வீடு பேருனா அவங்க வீட்டில் இருக்க அத்தனை பேரும் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இவங்க எல்லாரையுமே சேர்த்துக்கிறாங்க லோனில். சரி, கையெழுத்து தானே போட்டால் என்ன ஆக போகுதுன்னு அவங்களும் லோனில் சேர்த்துக்கிறாங்க. இவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, லோனை கொடுக்குறாங்க. அப்படி தான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து எடப்பாடியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க லோன் வாங்கியிருக்காங்க. ஒரு 10 கோடி ரூபா பெருமானம் உள்ள வீடு அது. அந்த 10 கோடி ரூபா பெருமானம் உள்ள அந்த வீட்டை வந்து சோழமண்டலம் ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு படுத்தோடனே ஒரு லோனை கொடுக்குறாங்க. அந்த லோனை கொடுத்த ஒரு 3-4 மாதத்துக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, அடுத்ததாக ஒரு டாப் அப் லோன் கொடுக்குறாங்க. இதை மறுக்கவே முடியல அவங்களால. இல்லைங்க டாப் அப் லோன் கொடுக்குறோம் அந்த வீட்டு பேரில் நீங்கள் வாங்கிங்கன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணி அந்த லோன் அக்கௌண்ட்லேயே திருப்பி பணத்தை கட்டி இப்போ டிவியை ஏற்றி விட்டுறாங்க, வருஷத்தையும் கூட்டிடுறாங்க. இவங்களால தான் டாப் அப் லோனு இதையும் சேர்த்து கட்ட முடியல. ஏன்னா அவங்க நினச்சது வேறு, நடந்தது வேறு. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது, எப்போ நடக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியுமா? இப்போ கூட விமான விபத்துன்னு நடந்தது, பல பேர் இறந்து போயிட்டாங்க. அதனால் நம்ம என்ன நடக்குது, எப்போ நடக்குது, ஏது நடக்குதுன்றதை வந்து அறுதிட்டு கூற முடியாத நிலைமை. இந்த வீட்டை எப்படி அபகரிக்கிறாங்கன்னு பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க டாப் அப் லோனை பார்த்தா 2 மாதத்தில் லோனை கட்டல, 2 மாதம் தாங்க, ஒரு 60 நாள் கூட ஆகலை. அதுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு ஒரு நோட்டீஸ், ரெண்டாவது ஒரு நோட்டீஸ் விட்டுட்டாங்க. சரி, அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம பணத்தை கட்டிடுவோம்னு ஐடியா பண்ணிட்டு வரத்துக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்குள்ளே வாசலில் ஒரு நோட்டீஸாக ஒட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா அதில் வந்து எல்லார் பேரையும் மென்ஷன் பண்ணி இந்த வீடு வந்து ஏலத்துக்கு வருது அப்படின்னு. எங்கள் டிஃபால்ட் ஆகி உனக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேட்ஸ் எதுவுமே உங்களுக்கு கொடுக்கல. சர்ஃபாஸ் ஆக்டு கீழே போனோம்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே தானே வந்து என்பி ஆனதுக்கப்புறம் ஒரு நோட்டீஸ் 13/2 13/4 பொசிஷன் நோட்டீஸை ஒட்டி அந்த பொசிஷன் எடுக்கணும். இவங்க நோட்டீஸை ஒட்டிட்டாங்க. நோட்டீஸை ஒட்டிட்டு நோட்டீஸை கொடுத்துட்டாங்க கையில். நோட்டீஸை கொடுத்துட்டு நீங்கள் வந்து